அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும், பல நாடுகளில் உள்ள மத்திய வங்கிகள் தங்களிடம் கையிருப்பாக உள்ள அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும் இன்னும் விலை மிக வேகமாக உயர்வதற்கு ஒரு காரணமாக உள்ளது. கரன்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா மாற்றுப் பொருள். இப்போ நீங்கள் பேப்பர் தான் நம்ம கரன்சின்னு எடுத்துக்கிறோம். அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஒன்றுமே இல்லை. போலந்து வந்துட்டு இன்னொரு 150 டன் நாங்கள் தங்கத்தை வந்து எங்களுடைய ட்ரெஷரில் அமெரிக்க டாலர் கொடுத்து நாங்கள் தங்கத்தை உள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இல்லை, தங்கத்துடைய விலையை பார்த்தால் நிச்சயமாக உயரம்தான். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. பெரிய உச்சத்தில் வந்து ஏற்கனவே 15% இருந்தது, திடீர்னு ஒரே தடவை அதை வந்து 6% மாற்றினாங்க. அதனால் அதுக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வரும் காலங்களில் தங்கத்தினுடைய முதலீடுகளையும் தாண்டி வெள்ளியினுடைய முதலீடுகள் பெரிய அளவில் லாபத்தை, மிகப்பெரிய அளவில், பெரிய அளவில் இல்லை, மிகப்பெரிய அளவில் வந்து லாபத்தை கொடுக்கும். குட் நியூஸ் என்ன இருக்குது? நான் இப்போ நகை வாங்குறவங்கள விட இப்போ நகை வாங்க வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஏற்கனவே கோல்டு இருக்குது. அந்த கோல்டுக்கு விலை ஏறி போச்சுன்றது அவங்களுக்கு தானே அது குட் நியூஸ். ஏன்னா இப்போ வாங்க வரப்போகிறது ஒரு சவரன் வைங்க, ஆல்ரெடி ஒரு 5 சவரன் வீட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ 5 சவரனுடைய வேல்யூ கூட இருக்குல்ல, அது ஒரு குட் நியூஸ் அவங்கள பொறுத்தவரையில. பரவாயில்ல, நான் ஏற்கனவே 5 சவரன் வாங்கியிருக்கேன், அதனுடைய விலை ஏறிடுச்சு அப்படின்னு. இல்லை, இதுக்கு முன்ன வரலாற்று உச்சம் அப்படின்னு சொன்னாவே ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நோயினுடைய தாக்குதல் இருக்கும், இல்லை பொருளாதார வீழ்ச்சி இருக்கும், அப்படி இல்லைன்னு சொன்னால் போர் சூழல் இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகள் தான் வந்து ஒரு சமயங்களில் வந்து விலை ஏற்றத்துக்கு ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சமீப காலமாக கடந்த ஒரு 6-8 மாதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பிரச்சனையே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, வெறும் வர்த்தக போர். வர்த்தக போர் என்பது ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின் அவருடைய நடவடிக்கைகள் உலகத்தை பெருமளவில் வருத்தத்தில் கவலையில் ஆழ்த்தியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஒரு ஒரு நடவடிக்கையும் பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது உலக பொருளாதாரத்தில். அவர் எந்தெந்த நாடு அவர் தன்னோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரணும், தனக்கு கீழே தான் அவங்க இருக்கணுங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய நாடுகள் அல்லது அவரை வந்து மிஞ்சி செல்லக்கூடிய ஒரு நாடுகள் எதாக இருந்தால் அவங்களுடைய வளர்ச்சியை வந்து தடுக்கும் விதமாக அதன் மீது வரி விதிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். இது வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். அது மாதிரி பண்ணி அது ஏதோ ஒரு பல காரணங்களாக அவர் சொல்கிறார், பொருத்தமில்லாத சில காரணங்கள்லாம் சொல்லி அது கொண்டு வந்து அதன் மீது வந்து ஒரு திணிப்பு, அதாவது அதனுடைய வளர்ச்சியில் ஒரு தடைகள் ஏற்படுத்தி அதன் மூலமாக உலக பொருளாதாரத்தை சீரழிவு கொண்டு செல்லும் பாதையில் அவர் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் தான் காரணம். பொதுவாகவே வந்து இந்தியாவை பொறுத்தவரை முதலீட்டாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண மக்கள் தான், நுகர்வோர் தான் நம்முடைய முதலீட்டாளர்கள். ஆனால் சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள்னு தனியாக ஒரு ஃபண்டு கம்பெனி இருக்குது. அவங்க அது மூலமாக பல ஆயிரம் பல லட்சம் கோடிகள் வந்து உலகத்தில் பல தொழில்துறையில் வந்து முதலீடு செய்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே தங்கமும் அதில் ஒரு முதலீடாக அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி அவங்க எடுக்கிறவங்களுக்கு இது மாதிரியான சூழ்நிலை வரும்போது அவங்க வந்து வேறு வேறு துறையில் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறவங்க பொருளாதார வீழ்ச்சி வந்தாலும் பங்கு சந்தை வந்து வீழ்ச்சியை நோக்கி போகும். அதனால் வந்துட்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்க்கிறார்கள். தவிர்த்தால் அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி உடனே பாதுகாப்பான முதலீடு எது, இல்லை நல்ல லாபம் தரக்கூடிய முதலீடு எதுன்றது அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் இடத்துல வந்து தங்கம் தான் இருக்கும். அதில் போய் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி எல்லாமே ஒரு நேரம் ஒரே நேரத்தில் செய்யும்போது அதனுடைய விலை உயரும். விலை உயரும் போது சின்ன சின்ன முதலீட்டாளர்களும் ஒரு ஆசை வரும், பரவாயில்ல தங்கத்துடைய விலை ஏறுது, அதனால அதில் முதலீடு நம்ம செய்யலாம், அவங்களும் செய்ய தொடங்குவாங்க. அப்புறம் மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ விலை ஏறுது, அவங்க வந்து நேரடியான நுகர்வோர், அவங்க வெறும் நகை தான் வாங்குவாங்க, முதலீடு கிடையாது. அவங்க பொறுத்தவரை ஒரு நகை வாங்கணும், அவங்களுக்குலாம் ஒரு பயத்தை உண்டு பண்ணும், ஒரு பேனிக் உண்டு பண்ணும். விலை ஏறுத உடனே இது வாங்கிடணும், அவங்களும் எல்லாமே வாங்க தொடங்குவாங்க. இப்படி எல்லாமே, அதாவது ஒரு சவரன் வாங்குறதுலேருந்து 1,00,000 சவரன் வாங்குறவங்களும் எல்லாம் ஒரே நேரத்தில் தங்கத்தின் மீது முதலீடு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய விலை வந்து கூடுது. இதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி பல நாடுகள் தங்களிடம் கையிருப்பாக வைத்துள்ள அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும், பல நாடுகளில் உள்ள மத்திய வங்கிகள் தங்களிடம் கையிருப்பாக உள்ள அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும் இன்னும் விலை மிக வேகமாக உயர்வதற்கு ஒரு காரணமாக உள்ளது. இதான் நீங்கள் சொன்னீங்க, புதிய புதிய உச்சம், தினம் தினம் ஒரு உச்சம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரலாற்று உச்சம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா, இந்த வரலாற்று உச்சம்ன்றது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. முடிவு எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றது தெரியாது, அந்த அளவுக்கு அதனுடைய பாதை இருக்கு. இல்லை, அவர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெனிசுலா வந்து ஒரு நாட்டில் உள்ளே போய் அந்த நாட்டினுடைய அதிபரையே கைது செய்கிற அளவுக்கு அதனுடைய இது வந்து ஒரு வகையான தீவிரவாதம்னே சொல்லலாம். ஒயிட் காலர் கிரிமினல் சொல்லுவாங்க இல்லையா, கிரிமினல் வேற, இது ஒயிட் காலர் கிரிமினல், அவ்வளோதான், வேற ஒரு வித்தியாசமும் இல்லை. என்ன பண்ணாரு, ஒரு நாட்டை உள்ளே போந்து அதனுடைய அதிபரை எடுத்துகிட்டு போறோம்னா எது கொண்டு போகிற, அது மாதிரிலாம் பண்ணும்போது மற்ற நாடுகளுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணும். சரி, நம்ம தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கக்கூடாது, நம்மளாம் ஒன்றா இருந்தால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக நேட்டோ நாடுகள் மீது சில வந்து வரி விதிக்கிறேன், 10% வரி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. நான் சொல்கிறத நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் அந்த 10% மிக விரைவாக 25% மாற்றிடுவோம் அப்படின்னா. இதுவரை உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் வரி விதித்தார், ஆனால் நேட்டோ நாடுகளுக்கு வரி விதிக்கவில்லை, ஐரோப்பியன் யூனியனுக்கு வரி விதிக்கவில்லை. ஆனால் இப்போ வந்து அது மாதிரி வரி விதித்து அவங்கள எல்லாமே இன்னும் சங்கடத்தில் ஆழ்த்தி, இவங்க எப்பவுமே அமெரிக்காவுக்கு ஆதரவாக எல்லா இடத்துலையும் குரல் கொடுக்கக்கூடிய நாடுகள் இப்பொழுது அமெரிக்காவில் பாதிப்பை கண்டுள்ளன. அதனால என்ன ஆகும்னா, அந்த நாடுகள் வந்து இனி வரும் காலங்களில் அமெரிக்காவுக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள், அமெரிக்காவை ஆதரவு தர மாட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து நிச்சயமாக பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல். பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி போன்றவைகள் எந்த ஒரு நிகழ்வு ஏற்பட்டாலும் நிச்சயமாக அதனுடைய தாக்கம் தங்கம் மற்றும் வெள்ளியின் மீது தான் இருக்கும். என்ன ஆகலாம் சார், இது எல்லாமே என்னன்னா, தங்கம் என்பது ஒரு முதலீட்டு பொருள் நம்பர் 1. நம்பர் 2 வந்துட்டு உலகத்தினுடைய உண்மையான கரன்சி. கரன்சி அப்படின்னு எடுத்துட்டா மாற்றுப் பொருள். இப்போ நீங்கள் பேப்பர் தான் நம்ம கரன்சின்னு எடுத்துக்கிறோம். அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஒன்றுமே இல்லை. எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா மத்திய வங்கிகள், எல்லா அரசியல் கருவூலங்கள், சர்வதேச முதலீட்டாளர்கள், இவங்க எல்லாமே தங்கத்தை நோக்கி தான் தங்களுடைய விஷயத்தை வச்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் முன்ன போலந்து வந்துட்டு இன்னொரு 150 டன் நாங்கள் தங்கத்தை வந்து எங்களுடைய ட்ரெஷரில் அமெரிக்க டாலர் கொடுத்து நாங்கள் தங்கத்தை உள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் தங்கத்தை வாங்கி தங்களுடைய இருப்பை அதிகப்படுத்திட்டே போகிறாங்க. இப்போ வந்து ஒரு முதலீட்டாளர்கிட்ட போது, சர்வதேச முதலீட்டாளர்கிட்ட வந்து தங்கம் போகுதுன்னு சொன்னால் மீண்டும் அது ஒரு முறை வந்து விலை கூடும்போது சந்தைக்கு வரும். ஆனால் இந்த ட்ரெஷர்லேயோ மத்திய வங்கியில் போயிடுச்சுன்னா போனது போனது தான். இப்போ அவங்ககிட்ட 800 டன் இருக்குன்னா அந்த 800 டன் எப்பவுமே இருக்கும். அது சந்தைக்கு வந்து விற்பனைக்கோ மறுசுழற்சிக்கோ வராது. அது மாதிரி எல்லா வங்கிகளும் போகிற தங்கம் எல்லாமே போய் அந்த இடத்துல போய் செட் ஆகிடும், வெளியே வராது. அதனால தங்கத்துடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் வரும். அது வந்து மறுப்புழக்கத்துக்கு மறு சைக்கிளுக்கெல்லாம் வராது இல்லைங்களா? அப்போ அதனுடைய விலை வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. மிக விரைவாக சவரன் வந்து 1.5 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு இலக்கை வந்து தாண்டும். அப்படி ஒரு விஷயத்தை அது தாண்டும் போது அன்றைக்கி தான் உண்மையான இன்னொரு நிலவரம், அடுத்த மூவ் எவ்வளோ தூரம் மேலே போகும் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தொலைநோக்கு பார்வையுடன் தங்கத்தினுடைய முதலீடுகள் பார்த்தால், இல்லை தங்கத்துடைய விலையை பார்த்தால் நிச்சயமாக உயரம்தான். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. பெரிய உச்சத்தை நோக்கி போகும். அதாவது நீங்கள் வங்கியில் வைப்பு நிதியில் வைக்கக்கூடிய வட்டி விகிதத்தை விட மிக அதிகமான டிவிடெண்ட் தங்கம் தரும். இது வந்து முதலீட்டாளர்கள் முதலீடு செய்திருந்தால் ஒருவேளை அவர்கள் தங்களுடைய முதலீட்டினுடைய பணத்தினுடைய லாபம் வந்ததுன்னா மறுபடியும் வந்து சந்தையில் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வங்கிகள் வாங்குறாங்க, அரசினுடைய மத்திய வங்கிகள் வாங்குறாங்க, உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுடைய வங்கிகள், அதே போல் உலகத்தினுடைய எல்லா நாடுகளுடைய கருவூலங்களை வந்து தங்கத்தை வாங்கி அவங்க வந்துட்டு சேஃபாக வச்சிடுறாங்க. இது எல்லாமே விற்பனைக்கு வராது. அதுவும் பெரிய அளவில் சைனாவும் ரஷ்யாவும் பெரிய அளவில் கோல்டை வந்து வாங்கிட்டு எல்லாத்தையும் உள்ளே வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்நிய செலாவணியான அமெரிக்க டாலர்களை எல்லாமே அவங்க வந்துட்டு சந்தைக்கு விட்டாங்க. அதன் மூலமாக தங்கத்தை வந்து மாற்றிட்டு வராங்க. அதனால் தங்கத்துடைய விலை வந்து இப்போ குறையிறதுக்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. இல்லை எதிர்காலத்திலும் வந்து பெரிய அளவில், அதாவது பாருங்கள், கிராமுக்கு ஒரு 100 200 ரூபா குறையுது, 500 ரூபா குறையுது, அதெல்லாம் குறைப்பே கிடையாது. ஒரு இந்த 20-21 நாளில் விலை ஏறி இந்த வருஷத்தில் மட்டும் ஒரு சவரனுக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. இது ஒரு 2,000 ரூபா குறைஞ்சுன்னா ஐயோ குறைஞ்சி போச்சுன்னு இல்லை. ஒட்டு மொத்தமாக இந்த வருஷம் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பெரிய அளவில் உயர்வு தான் இருக்கும், விலை குறையாது.
ஏற்கனவே 15% இருந்தது, திடீர்னு ஒரே தடவை அதை வந்து 6% மாற்றினாங்க. அதனால் அதுக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது 100% இருந்த அதனுடைய இறக்குமதி வரியை 40% குறைச்சிருக்காங்க. இதுக்கு கீழெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மத்திய அரசு வந்துட்டு தங்கம் இறக்குமதிக்கு வந்துட்டு பெரிய ஆதரவு இல்லை. காரணம் என்னென்னா, அதன் மூலமாக பெருமளவில் அந்நிய செலாவணி வந்துட்டு நம்ம கைவிட்டு போயிட்டுருக்கு. நம்ம வந்துட்டு வாங்கணும்னு சொன்னால் டாலர்களை கொடுத்து தான் வாங்கணும். அந்த டாலர் எங்கே இருக்குன்னா அரசுக்கிட்ட தான் இருக்கும், பேங்க்கில் தான் இருக்கும், ரிசர்வ் பேங்க்கில் தான் இருக்கும். அந்த பர்மிஷன் வாங்கிட்டு அது கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி போச்சுன்னா அரசுக்கிட்ட இருப்பாக உள்ள கையிருப்பாக உள்ள அந்நிய செலாவணி வந்து இழப்பு வந்து பெரிய அளவு ஏற்பட்டிருக்கு. அதனால் அதை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் இந்த இறக்குமதி வரி அதிகரித்தாங்க. இப்போ அதை குறைச்சிருக்காங்க. இன்னும் குறைச்சாங்கன்னா அப்புறம் இறக்குமதி வந்து அதிகமாகும். அதிகமாச்சுன்னா இன்னும் அந்நிய செலாவணி அதிகமாக கையை விட்டு போகும். அதனால் அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய பெருமளவில் உள்ள அந்நிய செலாவணியும் முதல் செலவு வந்துட்டு குரூட் ஆயில், அதாவது பெட்ரோலுக்கு நம்ம செலவு பண்ணுறோம். ரெண்டாவது வந்து தங்கத்துக்கு பண்ணுறோம். ஸோ இதனுடைய வரி விதிப்பை வந்து குறைச்சாங்கன்னு சொன்னால் இன்னும் அதிகமான இறக்குமதி நடந்துன்னு சொன்னால் அரசுக்கு தான் அது வந்து பெரிய இழப்பு. டிஜிகோல்டு என்னென்னா இன்னும் வந்து வரைமுறைப்படுத்தப்படவில்லை. அது கண்காணிப்புக்கு எந்த இதுவும் இல்லை, அமைப்புகளும் இல்லை. அதாவது மற்ற விஷயங்களை நம்ம ஏதாவது செய்கிறோம்னா அது கண்காணிக்கிறதுக்கு அமைப்புகள் உள்ளது. இப்போ நீங்கள் வந்துட்டு விமான போக்குவரத்துனா அது விமான போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு கண்காணிப்பு குழு இருக்குது. அதனால் எல்லா விமானங்களுடைய சேவைகளையும் அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி வங்கிகள் ஏதாவது செயல்பாடுகள்னால் அதை பார்க்குறதுக்கு அரசுடைய ஒரு அமைப்பு இருக்குது, அதை பார்க்குறாங்க. அதில் குறைபாடுகள் தான் அவங்க வந்து அதை நிவர்த்தி பண்ணுறாங்க. அதே மாதிரி டிஜிகோல்டில் வந்துட்டு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி சில நிறுவனங்கள் வந்து வாங்குறாங்க. அது வாங்குறது வந்துட்டு அவங்க வந்து சரியாக அது அந்த இப்போ நான் ஒரு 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 நுகர்வோர்கிட்டேருந்து ஒரு 1 லட்ச ரூபா டிஜிகோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் நான் ஒரு 5 கிராமோ 10 கிராமோ என்ன வேல்யூவில் கோல்டு வாங்குறேன். வாங்கி என்கிட்ட கோல்டாக தான் இருக்கணும். அதான் சரியான வழி. அதை விட்டுட்டு நான் வந்துட்டு அந்த காசை வாங்கிட்டு இன்றைக்கி ரியல் எஸ்டேட் நல்லா இருக்குன்னு ரியல் எஸ்டேட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிற ஒரு எண்ணம் வரதோ, அல்லது வந்துட்டு வேறு எதையாவது ஒரு முதலீடு செய்தால் நான் இன்னும் அதிகமான லாபம் வர்றது நான் பண்ணணும். நாளைக்கு அந்த தொழில் வந்து சரியாக நடக்காத போயிடுச்சுன்னா என்கிட்ட ஏற்கனவே முதலீடு செய்தவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் டிஜி கோல்டை பொறுத்தவரையிலும் இன்னும் அதனால தான் இப்போ சமீப ஒரு மாதத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்கே சொல்லியிருக்காங்க, டிஜி கோல்டு வந்து எங்களால் வந்து கண்காணிக்கப்படவில்லை, நீங்கள் அதில் ஏதாவது காசு போகிறீங்கன்னா உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு, அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் எதையும் அப்ரூவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க தொழில் வளர்ச்சி முதல் காரணம். இரண்டாவது முதலீடு வந்து இரண்டாவது காரணமாக எடுத்துக்கிறாங்க. முதலீட்டு கூட தொழில் வளர்ச்சி வந்து ஒரு அபரீதமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. உலக நாடுகள் எல்லாமே வந்துட்டு இயற்கை வளங்களை வந்து எந்த வகையிலும் வந்துட்டு சேதம் இல்லாமல் எந்த நஷ்டமும் இல்லாமல் வந்து பாதுகாத்து அதன் மூலமாக தான் நம்ம எல்லா வசதிகளையும் பெறணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போயிட்டோம். இயற்கை வளங்கள்னு சொல்லும்போது நீர், நிலம், நெருப்பு, காற்று, பூமி, இது எல்லாமே அதை சேர்த்துக்கு. இப்போ நம்ம ஒரு பெட்ரோல் எடுக்கிறோம், பெட்ரோல் எடுக்கிறது குறைக்கணும்.
பெட்ரோல் மூலமாக மாசு ஏற்படுறதை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு அடுத்த மாற்றுப் பொருள் வந்துட்டு எலக்ட்ரானிக் தான். அதில் வந்து எந்தவித நஷ்டமும் இல்லை. சூரியன் ஒளி அதன் மூலமாக வந்து மின்சாரத்தை பெற்று அதன் மூலமாக தங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யுது. கரண்ட்டுக்காக வந்துட்டு நம்ம வந்து இபி பேனல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அது எல்லாமே வெள்ளியினால் தான் செய்யப்படுகிறது. வெள்ளியுடைய கலவைகள் இருக்கிறதுனால தான் அதனுடைய சூரிய ஒளி வந்து ரொம்ப ஈஸியாக கிரகிச்சு நம்மளுக்கு வந்துட்டு கரண்ட்டாக மாற்றி தருது, ஹீட்டை கொடுத்து. இதை மாதிரி எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸு, லித்தியம் பேட்ரி, இல்லை ஏரோநாட்டிக்கல், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வெள்ளி. ஏன் நம்ம கையில் பயன்படுத்தக்கூடிய மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் வெள்ளி இருக்கும் உள்ள. ஸோ எல்லா இடத்துலையுமே வெள்ளியுடைய தேவை. எனி எலக்ட்ரானிக், நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியான விஷயங்களை தான் அவங்க சொல்லியிருக்கேன். இதை மாதிரி எல்லா துறையிலையும் வந்து இன்றைக்கி வந்துட்டு பெரிய அளவில் பயன்படுது. நம்ம வந்து வெள்ளி வெள்ளின்னு சொல்கிறோம். இந்த வெள்ளியை நம்ம வந்து வெறும் நம்ம கண்ணில் தெரியுது தான் நம்ம வெள்ளி நினச்சிட்டு இருக்கோம். அது இல்லை, அது வெறும் 20% தான் நம்ம பார்க்கறது. அதாவது கடைகளில் இருக்கிறது பார்க்கறது, கண்ணில் படுறது எல்லாம் 20%. நம்ம கண்ணுக்கே புலப்படாத 80% வெள்ளிகள் வந்து நம்மளுடைய பயன்பாட்டில் இருக்குது. 80% மொத்த வெள்ளியினுடைய 80% வந்து எலக்ட்ரானிக் இது மாதிரியான விஷயங்கள், அதாவது தொழிற்சாலைக்கு ஒரு மூலப்பொருளாக பயன்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் வெள்ளியுடைய தேவை இப்பொழுது வந்து பல்வகையான ஒரு பரிமாணங்களாக மாறி இருக்கு. அது முதலீட்டு பொருளாக மட்டும் இல்லாமல் தொழில்துறைக்கு ஒரு மூலப்பொருளாகவும் வரும் காலங்களில் விஞ்ஞானுடைய வளர்ச்சிக்கு முக்கிய ஒரு பொருளாக வந்து எதிர்காலத்திலையும் வெள்ளி பெரிய அளவில் இருக்கும். அதனால வெள்ளியினுடைய விலை, வெள்ளியினுடைய முதலீடுகள் இன்னும் அதிகரித்து கொண்டு வருகின்றன. நிறைய கம்பெனிங்க வந்து வெள்ளியினுடைய விலை வேறுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்காங்க, இல்லை ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது வெள்ளியுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருது. அந்த அளவுக்கு உற்பத்தி இல்லை. உற்பத்தி செய்ய நாடுகள் கூட அவங்ககிட்ட வந்துட்டு ரொம்ப குறைஞ்ச அளவு தான் அவங்க வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. இப்போ அது அப்படி ஒரு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைனா வந்து தங்களுடைய ஏற்றுமதி வந்து தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ணியிருக்காங்கன்னா அரசிடம் அனுமதி பெற்று தான் சைனாவில், இப்போ நான் வந்து சைனாவில் ஒரு வர்த்தகர்னா நான் வந்து அப்படியே போய் ஏற்றுமதி பண்ண முடியாது. மற்ற பொருள் ஏற்றுமதி பண்ண மாதிரி முன்கூட்டியே அரசிடம் அனுமதி பெற்று அப்புறம் தான் செய்யணும்னா அவங்களுக்கு தெரியும், இனிமேல் இவ்வளோ வெள்ளி தான் இந்த வருஷத்துக்கு வெளியே அனுப்பலாம், ஏற்றுமதி செய்யலாம், மீதி வெள்ளி ஏற்றுமதி செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு வெள்ளியுடைய தேவையை கருதி, எதிர்காலத்துடைய தேவையை கருதி எல்லா நாடுகளும் தங்களுடைய இருப்பை வந்து பலமாக வைத்துள்ளன. அதனால்தான் வரும் காலங்களில் தங்கத்தினுடைய முதலீடுகளையும் தாண்டி வெள்ளியினுடைய முதலீடுகள் பெரிய அளவில் லாபத்தை, மிகப்பெரிய அளவில், பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து லாபத்தை வந்து தரும். நம்ம கண்ணுக்கு எதிரில் எல்லாருடைய வளர்ச்சியும் தெரியுது, அதோடைய தேவைகள் தெரியுது. அது எதிர்காலத்தில் எந்த அளவு ஃபாஸ்ட்டாக நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணலாம், இல்லை வேறு நிறைய டூல்ஸ் இருக்குது, அதில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா வெள்ளியினுடைய யூசேஜ், வெள்ளியினுடைய அவைலபிலிட்டி, வெள்ளியினுடைய டிமாண்ட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம மொத்தமாக பார்க்கும்போது வெள்ளி வந்துட்டு விலை ஏறும் தான், விலை குறையாது. குறைஞ்சா கூட பெரிய அளவு குறை. பாருங்க, இப்போ நீங்கள் இந்த 2025 தொடக்கத்தில் 98 ரூபான்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு 15 மாதம் ஆயிருக்கு, 14 மாதம் தான் ஆயிருக்கு. இந்த 15 14 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 240 ரூபா கிராமுக்கு ஏறி இருக்கு. இந்த 240 ரூபா 40 ரூபா குறைஞ்சிட்டா கூட உங்களுக்கு 200 ரூபா ஏறி தானே இருக்குது. 100 ரூபா குறைஞ்சிருந்தா இன்னும் 140 ரூபா ஏறி தானே இருக்குது.
அதுக்கு பயப்பட வேண்டிய வேலை என்ன இருக்குது? நம்ம முதலீடு செய்யும்போது கரெக்டாக பார்த்து எப்பப்போல்லாம் வந்துட்டு எல்லா நாட்டிலையும் விலை ஏறும்போது மறுபடியும் ஒரு சின்ன ஒரு பிரேக் வரும்.
ம்.
அப்போ வந்து ஒரு 50 கிராமுக்கு ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா குறையும். மறுபடியும் ஏற தொடங்கும். 10% எப்பவுமே வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இப்போ வந்து இந்த ஒரு வருஷத்தில் ஒரு 250 ரூபா ஏறி இருக்குன்னு சொன்னால் அல்லது ஒரு 25 ரூபா மறுபடியும் குறையும். அப்போ நம்ம பார்த்து வாங்கினா மறுபடியும் ஏற தொடங்கும். ஒட்டு மொத்தமாக தான் பார்க்கணும். ரெண்டாவது வந்து தங்கமோ வெள்ளியோ அதனுடைய முதலீடுகள் தொலைநோக்கு பார்வையாளர் மட்டுமே பார்க்க வேண்டும். நீண்ட கால முதலீடாக மட்டுமே பார்க்க வேண்டும்.
ம்.
நீங்கள் வாங்கி ஒரு 6 மாதத்தில் விற்று லாபம் வரும்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அதில் முதலீடு செய்யாதீங்க. 2-4 வருஷத்துக்கு உங்களால் அதனால் வச்சிக்க முடியாது. பூமி மாதிரி தான்.
ம்.
ஒரு நிலம் வாங்கிட்டு உடனே ஒரு 6 மாதத்தில் விலை ஏறிடும்னா எந்த நிலமும் ஏறாது. ஒரு 4-5 வருஷம் வச்சுட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், ஆமாம் விலை ஏறி இருக்குங்கிறது. அது மாதிரி தான் தங்கமும் வெள்ளியும்.
ம்.
அதனால் தொலைநோக்கு பார்வையுடன் தான் வெள்ளியுடைய தங்கத்துடைய முதலீடை பார்க்கணும். நீண்ட கால முதலீடை தான் பார்க்கணும். குறுகிய கால முதலீடாக இருந்தால் செய்யாதீங்க. முதலீடாக பார்க்கும்போது, இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுவேன், தங்கம் வெள்ளி. அதாவது உங்களால் வச்சிருக்க காசுக்கு எவ்வளோ வெள்ளி வாங்க முடியுமோ வெள்ளி வாங்கிக்கோங்க. இல்லை எவ்வளோ தங்கம் வாங்க முடியுமோ தங்கம் வாங்கிக்கோங்க. இதுதான் வந்துட்டு சேஃபு.
ம்.
எப்போ வேணாலும் விற்கலாம். அப்ரிசியேஷன் வரக்கூடிய ஒரு பொருள். மதிப்பு வந்து கூட்டிகிட்டு தான் போகும், மதிப்பு குறையாது. மற்ற எந்த பொருளையும் நீங்கள் முதலீடு செய்தாலும் மதிப்பு குறையும். அதாவது பூமியை விட்டுருங்க, அதை தவிர்த்து வேறு எதாவது முதலீடு செய்தாலும் அது வந்து மதிப்பு கூட்டவே முடியாது. நிறைய பேர் வந்துட்டு விலை ஏறி போச்சு, இனிமேல் நகை போட முடியாதுன்னா கண்டிப்பாக அவங்களும் அதே அளவுக்கு முன்ன 10 சவரன் தான் போட்டிருந்தாங்க, இப்போ என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை, ஏன்னா விலை ஏறி போச்சு, அதனால் இனிமேல் 10 சவரன் என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கவே கூடாது.
ம். ம்.
இப்போ வந்துட்டு மத்திய அரசு வந்து 9 மற்றும் 14 கேரட்டை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க.
ம்.
9 கேரட்டையும் பிஏஎஸ் ஹால்மார்க் வரும், அது 9 கேரட்டுங்கிறது.
ம்.
அதே மாதிரி 14 கேரட்டையும் பிஏஎஸ் ஹால்மார்க் வரும், அது 14 கேரட்டுங்கிறது. இந்த இரண்டு நகைகளும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல்ல வங்கியில் கூட அடமானம் வச்சு பணத்தை தரலாம்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வெள்ளியும் வந்துட்டு ஏப்ரல் 1 முதல் வங்கியில் வந்து அடமானம் வைக்கலாம்னு கொடுத்துருக்காங்க.
அடமானம் வைக்கலாம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது 14 கேரட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் ரொம்ப கம்மியாக இருக்கும் விலை.
ம்.
பார்வைக்கு எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் அதே அளவுக்கு நீங்கள் நகை வந்து போடலாம். நம்ம வந்து ஒரு நெக்லஸ், ஒரு செயின், வளையல், ஒரு 6 வளையல், ஒரு செயின்லாம் போடணும் அப்படின்னா அது இவ்வளோ சவரமாக ஆகட்டும், அதை நீங்கள் 9 கேரட்டாக வாங்கிட்டு போங்க, இல்லை 14 கேரட்டாக வாங்கிட்டு போங்க, விலை கம்மியாகும்.
ம்.
நீங்கள் மாற்றுப் பொருள் கேட்டதுனால தான் சொன்னேன். மாற்றுப் பொருளுங்கிறது நீங்கள் வந்து அது உலோகத்தினுடைய தன்மையை மாற்றவே வேண்டாம்.
ம்.
தங்கம் தங்கமாகவே இருக்கட்டும்.
ம்.
தங்கத்துடைய கேரட்டை மட்டும் குறைச்சிட்டா போதும், வேலை முடிஞ்சுது. நானும் தங்கம் தான் போட்டுருக்கேன், நான் ஏன் டூப்ளிகேட் போடணுன்ற மாதிரியான ஃபீலிங் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து கோல்டு தான் போட்டிருக்கேன், கவரிங் போடலன்னு. கவரிங் போட்டான்னா அவங்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கும்.
ம்.
அது இல்லாத தங்கம் போட்டிருந்தா அவங்க ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால கம்மியான 9 கேரட்லையும் 14 கேரட்லையும் வாங்கலாம், விலை கம்மியாக இருக்கும்.